ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உடுப்பி ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த உடுப்பி ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அதில் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து தக்காளியை நல்லா மசிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான உடுப்பி ரசம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.